கெட்ட வார்த்தைகள் வந்து போடக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் வந்து இழிவான சொற்கள். அந்த இழிவான சொற்களை போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை பற்றியே நாம் நாம் ஒரு இழிவானவர்களாகிடுவோம். அதனால் வந்து கெட்ட வார்த்தைகள் போடவே கூடாது. இழிவானவர்கள்னால் யார் அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி பொதுவான தளத்தில் போட்டியிட தகுதி இல்லாதவர்கள், ஒரு இலக்கை நிர்ணயித்து போட்டியிட தகுதி இல்லாதவர்கள். ஏன்னா நம்முடைய நாம் நம்ம நாம் ஒரு லட்சியத்தை நிறு நம்ம வகுத்து கொண்டு அந்த லட்சியத்திற்காக போராடணும். அப்புறம் நம்முடைய நம்மளுடைய லட்சிய செயல்பாடுகளை வந்து நம்ம வந்து மேடை ஏற்றணும், மக்களுக்கு வந்து வெளிப்படுத்தணும், எல்லாருக்குமா எல்லாருக்கும் வெளிப்படுத்தணும். அப்போ அதுக்கு வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை தேவை. நாம் ஒரு இழிவானவர்களாக இருந்தோம்னா அந்த தன்னம்பிக்கை நமக்கு தேவை வராது. அதனால் வந்து இழிவான சொற்களை நம்ம எப்பவும் பேச பேசுவதை தவிர்த்து விட வேண்டும். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு தன்னம்பிக்கை வரும். நம்ம வந்து ஒரு மே நம்முடைய திறமைகளை வந்து மேடைப்படு மேடையேற்றுவதற்கான தகுதி நமக்கு இருக்குது. அது இல்லை நம்ம கெட்ட வார்த்தை போட்டோம்னாக்கா நமக்கே ஒரு சுயமரியாதையும் சுயமதிப்பீடும் இல்லாமல் போயிடும் போயிடும். அதனால் கெட்ட வார்த்தைங்கிற போடவே கூடாது. அது வந்து நமக்கு கூச்சத்தை தான் அதிகரிக்கும். நம்மளை பற்றியே நமக்கு ஒரு கேவலமான எண்ணம் வந்துடும். கெட்ட வார்த்தைங்கிறது போடக்கூடாது. கெட்ட வார்த்தைங்கிறது என்னென்னாக்கா, கெட்ட வார்த்தைலாம் பேசுகிறது வந்து ஆபாசமான பேச்சு, ஆபாசமாக பேசுகிறது, அதுதான் கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தைக்கான ஒரு சரியான புரிதல். ஆபாசத்துக்கு வந்து அனுமதி கிடையாது இங்கே மேடை ஏற்றுவதற்கு. இப்போ நிறைய மேடை மேடை எல்லாம் நம்முடைய எல்லா திறமைகளையும் மேடை ஏற்றணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய இலக்கு. ஒரு லட்சியம் யாராக இருந்தாலும் சரி, ஒரு லட்சியம் வகுத்துக்கிறோம். எனக்கு இந்த லட்சியம் இருக்குது, அந்த லட்சியம் இருக்குது. அந்த லட்சியம் கடைசியில் வந்து மேடை ஏறும். அப்புறம் எல்லாருமே பார்ப்பாங்க, அவங்க லட்சிய செயல்பாடுகளை எல்லாருமே பார்த்து அவங்கள பாராட்டுவாங்க. அப்போ ஒரு லட்சியத்தை நோக்கி போகணும் அப்படின்னா நம்ம வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு ஆபாசமான செயல்பாடு இருக்கக்கூடாது, ஆபாசமான பேச்சு இருக்கக்கூடாது. அந்த ஆபாசமான பேச்சுங்கிறது கெட்ட வார்த்தைகள் போட்டு பேசுகிறது, நிறைய கெட்ட வார்த்தைகளை கலந்து பேசுகிறது, இது வந்து நம்மளை பற்றி ஒரு இழிவான மனப்பான்மையை நமக்கு ஏற்படுத்திடும். மற்றவங்களுக்கும் இழிவான இவர் ஒரு இழிவானவர் அப்படின்ட்டு ஒட்டுமொத்தமாக புறக்கணிச்சிருவாங்க. அவங்ககிட்ட எந்த நன்மை இருக்குது, நல்லது இருக்குது, கெட்டது இருந்தாலும் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. கெட்ட வார்த்தை போடுறாங்களா, அப்போ அடிப்படையில் இவங்க இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரிதல் மக்களுக்கு ஏற்பட்டுரும். இழிவானவர்கள், இவர் வந்து இழிவானவர், இழிவான சொற்களை பேசுகிறார், காதை பொத்திப்பாங்க. அதனால் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன தான் நம்முடைய திறமைகளை வெளிப்படுத்தினாலும் அதை வந்து மக்கள் கேட்க மாட்டாங்க, முற்றிலும் ஒதுக்கிடுவாங்க.
அது நமக்கும் தன்னம்பிக்கை இல்லாமல் போயிடும். கெட்ட வார்த்தை பேசினாக்கா நமக்கும் தன்னம்பிக்கை இல்லாமல் போயிடும். அதனால் வந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. நம்மளை கெட்ட வார்த்தை பேச தூண்டுகிறவர்களிடமிருந்து நம்ம விலகி இருக்கணும். நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம், ஆனால் பேச வைக்கிறாங்கல்ல, அது யாராக இருக்கும்? யாராவது ஒருத்தராக இருக்கும். நம்முடைய நம்முடன் நமக்கு நம்ம நம்மோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒருவராக இருப்பார். நம்ம வீட்டிலே இருப்பாங்க. அதனால் வந்து வீட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி நம்ம கெட்ட வார்த்தை பேசுகிறதுக்கு தூண்டுறாங்கல்ல, அவங்ககிட்டருந்து நம்ம விலகி இருக்கணும். எச்சரிக்கையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். நல்ல எக்காரணம் கொண்டும் நாம் வந்து கெட்ட வார்த்தை போடக்கூடாது. பொறுமை இழந்து ஒரு கட்டத்தில் ஒரு பொறுமை என்பது ஒரு கட்டத்தில் இழந்து, கோபம் என்பது ஒரு அளவுக்கு அதிகமாக அது போய் நம்மளையே அழிக்கிற அளவுக்கு அந்த கோபம் மாறும்போது அது கெட்ட வார்த்தைகள் வந்து நம்மகிட்டேருந்து வெளிப்படும். அந்த கெட்ட வார்த்தைகள் நம்மளையே அழிச்சிரும். நமக்கு ஒரு தன்னம்பிக்கை இல்லாமல் போயிடும். நாம் செய்கிற செயல்களில் வந்து உண்மையிலே தரம் இல்லாதவைகள் அப்படின்ட்டு நமக்கு அது உண தரமில்லாத செயல்களாக மாற ஆரம்பிச்சிடும். நாம் செய்கிற எல்லா செயலுமே பேச்சில் தரம் இல்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா கெட்ட வார்த்தை. நம்ம வந்து சிரமப்பட்டு பேசலாம், பேச்சு திறமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் எது இல்லாமல் இருந்தாலும் பேசணும். ஆனால் கெட்ட வார்த்தை மட்டும் இருக்கக்கூடாது. கெட்ட வார்த்தை இல்லாமல் நீ எப்படி பேசினாலும் அது அந்த பேச்சு த தரமானது தான். அதனால் கெட்ட வார்த்தைகளை கெட்ட வார்த்தைகளை மனசில் கூட உச்சரிக்க நம்ம வந்து மறுத்து விட வேண்டும், விரும்பக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் ஆபத்தானது, நம்மையே அழித்துவிடும். அதனால் கெட்ட வார்த்தைகள் பேசினா வீரம், அது வந்து வீரமானது அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு அந்த கெட்ட வார்த்தைகள் நமது வீரத்தை வெளிப்படுத்த நமக்கு கெட்ட வார்த்தைகள் தேவையில்லை, நல்ல வார்த்தைகளே போதும். நாகரிகமாக நாகரிகமான வகையில் நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தி நமது வீரத்தை, நமது திறமையை நாம் வெளிப்படுத்தினாலே போதுமானது. எக்காரணம் கொண்டும் கெட்ட வார்த்தைகளுக்குள்ளே போக வேண்டிய அவசியம் இல்லை.